எப்போவுமே டியூஸ்டே வந்து எல்லாரும் அந்த பெட்ரூம் ஏரியாவில் உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த ரூம் எல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணுறதுக்காக, டாஸ்க்குக்கு ரெடி பண்ணுறதுக்காக அதே மாதிரி எல்லா கண்டஸ்டன்ஸும் ரூம்குள்ளே பெட்ரூம் ஏரியாக்குள்ளே உட்காந்துருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பார்வதி மடியில் கமருதீன் படுத்து ஏதோ சிரிச்சிட்ருக்காரு. அப்போ வந்து சாண்ட்ரா சொல்கிறாங்க, இவங்களுக்காக நம்ம எல்லாரும் பனிஷ்மெண்ட் அனுபவிச்சுட்ருக்கோம், இவங்களை பார்த்தீங்களான்னு சும்மா ஃபன்னாக சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்துட்டு பார்வதியும் கமருதீனும் எந்திரிச்சு வராங்க. இவங்களுக்கு நம்ம ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கேட்டதுக்கு இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு கேமரா முன்னாடி சொல்கிறாங்க. பாரு சொல்கிறாங்க, நாங்கள் தெரிஞ்சு தான் பண்ணோம் பிக் பாஸ், பட் ப்ளீஸ் இந்த ஒரு வாட்டி மன்னிச்சு விட்டுருங்க, டீ காஃபி இல்லாமல் இருக்க முடியாது பிக் பாஸ், ப்ளீஸ் இதை ஒரு வார்னிங்காக எடுத்துக்கிறோம், நாங்கள் இனிமேல் இப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. போன வாரம் தான் பிக் பாஸ் வந்து தனியாக சொன்னாங்க, டிசிப்ளின் இல்லை, டிசிப்ளின் இல்லாட்டி கூட பரவாயில்ல, இன்டிசிப்ளினாக இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறமும் கொஞ்சம் கூட பிக் பாஸ் பேச்சுக்கு மரியாதை இல்லாமல் திரும்பவும் பண்ணுறாங்க அப்படின்னா அவ்வளோ தைரியம் பிக் பாஸால் என்ன பண்ண முடியுங்கிற தைரியம் தான். ஸோ பிக் பாஸ் இந்த பனிஷ்மெண்ட்டை கட் பண்ணி இந்த அந்த பனிஷ்மெண்ட்டை அவங்களுக்கு மட்டும் கொடுக்கலாம் ஒரு 2-3 டேஸ்க்கு. அப்போ அட்லீஸ்ட் நம்மளோட காஃபி போகுமேன்னு சொல்லிட்டாவது அவங்க கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா எல்லாருக்கும் கட் பண்ணும்போது பாவம் தலைவலிக்கும், எல்லாமே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் கோவத்தில் பாரு மேலேயோ கமருதீன் மேலேயோ எல்லாரும் கோவப்படும்போது அது தேவையில்லாமல் இவங்களுக்கு தான் இன்னும் சிம்பத்தி இன்க்ரீஸ் பண்ணும். கொஞ்சம் பேர் தான் நியாயமாக பார்ப்பாங்க, அவங்களுக்கும் கோவம் வரதுன்னு செய்யும், அவங்க தப்பே பண்ணாததுக்கு அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைச்சா அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சரி தப்பு தான் பண்ணிட்டாங்க இருக்கட்டுமே, அதுக்காக இப்படியா எல்லா ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து அவங்க மேலே அட்டாக் பண்ணுவாங்க அப்படி தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ தப்பும் பண்ணி அவங்களுக்கு அது சிம்பத்தியாகவும் தான் போய் சேரும். ஸோ பிக் பாஸ் வந்துட்டு பேசாமல் அவங்க ரெண்டு பேரோட டீ காஃபியை கட் பண்ணணும் ஒரு 2-3 டேஸ்க்கு. அப்போ தான் இந்த தப்பெல்லாம் திருப்பி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.